இந்த நாள் இனிய நாள் சொல்லுவோம். இந்த நாளை இனிய இனிய நாளாக மாற்றியது நம்முடைய நண்பன் டயஸ் அவர்கள். அவர் கோயம்புத்தூருக்கு வந்திருந்தார். அவர் பையனோட அட்மிஷனுக்காண்டி வந்திருந்தார். மகேஷ், நான் எல்லோரும் மீட் பண்ணோம். இது நம்ம மகேஸ்வரனோட வேலை செய்கிற கம்பெனி. அந்த கம்பெனியில் நாங்கள் பார்த்துருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எங்களுக்கு. எங்கள் முகத்துலலாம் ஒரு மகிழ்ச்சி தெரியும். அந்த மகிழ்ச்சி சொல்ல முடியாதது. இப்போ நீங்கள் ஃபோட்டோ பார்க்குறது நம்ம டயஸ் பையன் ஷாம் பிரெட். அவரோட அட்மிஷனுக்காக வந்தோம். அவர் மூலமாக நாங்கள் சந்திச்சோம். கடவுள் அவரை ஆசீர்வதிக்கட்டும். இந்த ஃபோட்டோ வந்து ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா, எங்கள் முகத்தில் எல்லாரோட முகத்துலையும் பாருங்கள் எவ்வளோ பெரிய சந்தோஷம் அப்படின்னு. இது நம்ம திருமுருகனோட கோயம்புத்தூருக்கு திருமுருகன் மாமியார் வீட்டுக்கு வந்திருக்காரு. அவர் லீவில் வந்திருக்காரு. அவரை பார்த்தோம், நாங்கள் மீட் பண்ணோம். அப்படியே அந்த நாங்கள் ஜூஸ் கொடுத்தோம். அந்த ஜூஸை விட எங்களோட முகத்தில் அவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி.
என் ஃப்ரெண்ட போல யாரு மச்சான், அவன் ட்ரெண்ட எல்லாம் மாத்தி வச்சான். நீ எங்க போன எங்க மச்சான், என எண்ணி எண்ணி எங்க வச்சான். நட்பால நம்ம நெஞ்ச தச்சான், நம் கண்ணில் நீர பொங்க வச்சான். தோழனின் தோள்களும் அன்னை மடி.